அறப்பளீசுர சதகம் என்கிற மிகச்சிறந்த சிற்றிலக்கியத்திலிருந்து வாழ்வியல் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது சோ வினைதீர்த்தான், சொக்கலிங்கம் வினைதீர்த்தான். இப்போ எதெல்லாம் பயனற்றவை அப்படின்னு அறப்பளீஸ்வர சதகம் அம்பலவான கவிராயர் கூறிய கருத்துக்கள். கோவில் இல்லாத ஊர், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். நாங்கள் அந்த கோவில் அப்படிங்கிறது ஒரு மன நிம்மதிக்கும் அல்லது ஒரு சிறந்த வழியிலே ந வழி நடத்துவதற்குமான ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டுத்தலம். கோவில் இல்லாத ஊர், நாசி இல்லாத முகம். முகத்துக்கு அழகு எது? அந்த மூக்கு. அந்த மூக்கே இல்லாட்டி அந்த முகம் எப்படி இருக்கும்? நாசி இல்லா முகம். அந்த முகத்தை என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. மூக்க மூக்கு மூக்கு நாசி இல்லா முகம். என்ன சொல்றான் கம்பராமாயணத்துல? விபீஷணன் வீடணன் கேட்ட வரம் என்ன தெரியுமா? அவனுடைய மூக்க சுக்ரீவன் கடிச்சு எடுத்துட்டான். அவனுடைய முகம் மூக்கில்லாத முகமாக இருக்கிறது. அவன் கைகளை இழக்கிற போது கால்களாலே சண்டையிடுகிறான், கால்களை இழக்கிற போது உடம்பாலே சண்டையிடுகிறான். கடைசியில அவனுடைய தலை துணிக்கப்படுகிறது. அப்ப அவன் ஒரு வரம் கேட்கிறான், இந்த நாசியற்ற முகத்தை இந்த ஊரார் பார்க்கக்கூடாது, இதை வெகு தூரம் இருக்கிற கடலிலே போட்டு விடுன்னு அவன் கேட்கிறான். அப்ப கூட அவனுடைய மானம் இந்த நாசியற்ற முகம், அதை அது இருக்க அதை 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 எவ்வளவு அது துயரமானது, துன்பமானது. அப்ப கோயில் இல்லாத ஊர், நாசி இல்லாத முகம், கொழுநன் இல்லாத மடவார், கொழுதன் இல்லாத மடவார், கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் அப்படின்னு நமக்கு சிலப்பதிகாரம் சொல்லுது. கொழுநனை இல்லாத மடவார், அவர்கள் ஆற்றி இருக்க வேண்டியது இருக்கு. அவர்கள் ஒருபடி அவர்கள் தன்னையே காத்துக் கொள்ளுகிறார்கள் என்று மிகச்சிறப்பாக இருக்கவர்களும் இருக்காங்க. அப்ப குணமது இல்லாத வித்தை, வித்தையில் குணம் இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு வித்தை அவன் கத்துக்கிறான், அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். அடுத்த வித்தைங்கிறத அடுத்தவர்கிட்ட இல்லாது இவன் தன்னுடைய முயற்சியாலே கற்றுக்கொண்டது, இவனுடைய நல்லூழாலே கிடைத்தது. அந்த வித்தைய துஷ்பிரயோகம்னு வடமொழியில சொல்லுவாங்க. அதை பிரயோகம், துஷ்பிரயோகம், அதை ஒரு சரியான வழியில தான் அந்த வித்தையை பண்ணணும். குணம் இருந்தால் தான் அந்த வித்தையை சரியான வழியில பயன்படுத்தணும். மண் பயனுற வாழணும். அவர் சொல்றாரு, கொழு குணமது இல்லாத வித்தை, மணமது இல்லாத மலர், மணமது இல்லாத மலர், குஞ்சரம் இல்லாத சேனை, சேனை ஆனா அங்கே யானை இல்லை, யானை இப்படி முக்கியமானது இல்லை. இந்த பெரிய அலுவலகம் அங்கே ஒரு கணினி சப்போர்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி குஞ்சரம் இல்லாத சேனையினார், படையில்லாத மன்னவனா, பணி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவனானவர். அந்த படையில முச்சி முக்கியமா இருக்கிறது என்ன? தலைமை ஏற்று போகிற யானை. அந்த குஞ்சரம் இல்லாத சேனை, காவல் இல்லாத பயிர். இது ரொம்ப அரு முக்கியமானது. இதை காவலில் பயிருக்கு மட்டும் இல்லை, ஒரு அலுவலகம் அங்கே ஆடிட்டுன்னு ஒன்று இருக்கு, அது ஒரு காவல். காவல் ஊர்ல காவல் இல்லை, என்ன ஆகும் ஊரு? அந்த காப்பு முக்கியம்னு சொல்ற திருக்குறள். அந்த இரு எரிவிடுதல் வீடு நீர்பாய்ச்சல் விளைவுல காப்பு முக்கியங்குது. காவல் இல்லாத செய்யல அந்த விளைந்தது கை மலருமா? ஆயபயன் கை மலர அப்படின்னு கண்ணதாசன் எழுதுவார். பயன் உழைப்பின் பயன் கையில் வர வேண்டும், காவல் இல்லாட்டி வருமா? அப்ப காவல் இல்லாத பயிர் இதெல்லாம் பயனில்லாததுங்கிறார். அது கவனமா இருக்கணுங்கிறார். காவல் இல்லாத பயிர், பாலர் இல்லாத மனை, குழந்தைகள் இல்லாத மனை, இட்டும் தொட்டும் கட்டியும் கட்டி பிடிச்ச அந்த அந்த பாலர் இல்லாத மனை. சரி, ஒரு சூழலாலே குழந்தைகள் பிறக்காட்டி கூட இன்று உலகம் தழுவலாம், தத்தெடுத்துக்கலாம். நான் முன்பு கூட சொல்லியிருக்கிறேன். அதாவது அன்னை தெரசா கருவுற்றிருந்தா ஒன்று இரண்டு குழந்தைகள் பெற்றிருக்கலாமாம், கருணையுற்றதால கருணை உற்றதால நூறு கோடி குழந்தைகள் பெற்றார்கள்ங்கிறாங்க. அது மாதிரி பாலர்களை அணைத்து வைத்திருக்க வேண்டும். என்னுடைய நண்பர் ஒருவர் நாகப்பட்டினத்தில் என்னுடைய அலுவலகத்திலே பணியாற்றிய அதிகாரி மூன்று குழந்தைகளை சுனாமியில இழந்துட்டார். ஆனால் இது மாதிரி இழந்த பெற்றோரை இழந்த பிள்ளைகள் இன்று இருபது பேர் அவர்களை அம்மா அப்பா என்று அழைக்கிறார்கள். அவர்களுக்கு கல்வி கொடுத்திருக்கிறார்கள். இன்று திருமணமும் செய்து வைத்திருக்கிறார்கள். நமது ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களும் இது மாதிரி செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாரு? பாலர் இல்லாத மனை. அப்ப அதற்கு தகுந்தபடி நம்மளை நடந்துக்கணும். அவரு அது பயனற்றதுங்கிறார். அப்ப என்னென்ன? கோவில் இல்லாத ஊர், நாசி இல்லாத முகம், கொழுநன் இல்லாத மடவார், குணமது இல்லா வித்தை, மணமது இல்லாமலர், குஞ்சரம் இல்லாத சேனை இல்லாத சேனை, காவல் இல்லாத பயிர், பாலர் இல்லாத மனை.
கதிர்மதி இல்லாத வானம், கதிர்மதி இல்லாத வானம், கவிஞர் இல்லாத சபை சொன்னார். ஒரு சபையில் இருந்தா ஒரு நல்ல கவிஞர்கள் அவர்கள் இடித்துரைப்பார்கள். சங்க பாடல்களை இடித்துரைத்த கவிஞர்களை எல்லாம் சொல்லு. இடித்துரைக்கும் இல்லாத இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் அவ்வை இடித்துரைத்திருக்கிறாள். இடித்துரைத்த புலவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாரு? கவிஞர் இல்லாத சபை, அது என்ன சபை? கதிலயமில்லாத பண், சுதிலயம், சுதிலயம் இல்லாத பண். லயம் இருக்கணும், சுதி இருக்கணும். பண் பண்ணு பண்ணு பாட்டுக்கு பண்ணு இருக்கணும். அப்ப சுதியும் லயமும் இல்லாத பண், அது அந்த தாளம் தப்பிய பண் எப்படி இருக்கும்? கதிர்மதி இல்லாத வானம், கவிஞர் இல்லாத சபை, சுதி லயம் இல்லாத பண், காவலர் இல்லாத தேசம். அரசு அரசாங்கம் ஒழுங்காக நடக்காத அரசாங்கம். எத்தனை அண்டைய அரசாங்கங்களை பாருங்களேன். சரியான தலைமை இல்லாத அரசாங்கங்கள் என்ன ஆகுது? சரியான ஒரு காப்பு இல்லாத ஊர் என்ன ஆகிறது? நமக்கு பல இடங்களிலும் நடப்பது தெரியும். காவல் இல்லாத தேசம். அப்போ கவிஞர் இல்ல, காவல் இல்லாத தேசம். அடுத்தது ஈவது இல்லாத தனம். கொடுக்காம பாடுபட்டு பணத்தை தேடி வச்சு என்ன பண்றது? ஈவது இல்லாத தனம், அதுவும் கெட்டது, அதுவும் இல்லாது பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடர்கள்னு கேட்குது அது. ஈதல் இல்லாத பணம் தனம், நியமம் இல்லாத ஜபம். என்ன வார்த்தை தெரியுமா? நியமம் இல்லாத ஜபம், வழிபாட்டு முறை, அதுல ஒரு ஒழுங்கு இல்லை. அப்ப அது வழிபாட்டு முறையாகுமா? அது தவமும் ஆகுமா? அது ஜபம் ஆகுமா? எதையோ நினைச்சுக்கிட்டு கண்ணொன்று பார்க்க காதொன்று கேட்க, கண்ணொன்று பார்க்க காதொன்று கேட்க கருத்தொன்று என்ன, யான் செய்யும் பூசையை எங்க நம் ஏற்றருள்வாய் வினைதீர்த்தவனேன்னு பட்டினத்தார் கேட்கிறார். அப்ப அந்த ச ஜபம், அந்த வழிபாடு, அதுல என்ன இருக்கணும்? எல்லாம் ஒன்றோடு நியமம் இருக்கணும், ஒழுங்கு இருக்கணும். நியமம் இல்லாத ஜபம், இசை லவணமில்லாத உண். இசை லவணம் அப்படின்னா லவணம்னா உப்பு, சரியான உப்பு இருக்கணும். உப்பு மிகுந்துட்டா வள்ளுவம் சொல்லுது, உப்பு இல்லாட்டி குப்பையில். அப்ப இசைந்த உப்பு இருக்கணுமா? இசை லவணம் இல்லாத ஊன், அந்த சாப்பாடு. இது அது மட்டும் இல்லை, எல்லா உறவு முறைகளிலும் அந்த அந்த எதுவும் அளவோடு இருக்க வேண்டும். ஏது பல ஏது பலனுண்டு கண்டாய், இதில் பலனில்லாதவை. ஏது பலனுண்டு கண்டாய் ஆவியனை ஆட்கு இடம் தந்தவா.
சதுரகிரி ஈசனை முன்னிலைப்படுத்தி பாடுறார். கற்பதரு ஆகும் எமது அருமை மதவேள் கற்பகம் நீ அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. ரொம்ப அந்த உளவியல் கருத்துக்களை எவ்வளவு அழகா சொல்றது பாருங்களேன். கோவில் இல்லாத ஊர், நாசி இல்லா முகம், கொழுநல் இல்லாத மடவார், குணமது இல்லாத வித்தை, ம மனமது இல்லாத மலர், குஞ்சரம் இல்லாத சேனை, காவல் இல்லாத பயிர், பா பாலர் பாலர் இல்லாத மனை, கதிர்மதி இல்லாத வானம், கவிஞர் இல்லாத சபை, சுதி லயை இல்லாத பண், லயம் இல்லாத பண், காவலர் இல்லாத தேசம், ஈவது இல்லாத தமம், நியமம் இல்லாத சிவம், சவ ஜபம், நியமது இல்லாத நியமம் இல்லாத ஜபம், இசை லவணம் இல்லாத ஊன், இச்சை இல்லாத பெண் போகம். ரொம்ப முக்கியமான சொல்றார், இச்சை இல்லாத பெண் போகம். அவளுக்கு விருப்பம் இல்லை, இவன் கூடுனா இச்சை இல்லாத ரெண்டு பேரும் என்ன சொல்றாரு, காப்பூல இருதலையார் இனிதுன்னு திருக்குறள் சொல்லித்தரு. இந்த காவடி இருக்குல்ல, ரெண்டும் சமமா இருக்கணும், இல்லாட்டி இந்த பக்கம் தாழ்று, இல்லாட்டி இந்த பக்கம் தாழ்று. அப்ப என்ன சொல்றாரு, யாரோடு இச்சை இல்லாத பெண் போக நலம். இந்த கற்பழிப்பு இதெல்லாம் இச்சை இல்லாத பெண் போகம், அது ஏதில் பிணம் தழுவினது மாதிரி தான். அது இச்சை இல்லாத பொருட்பெண்ணீர் மயக்கம் இருக்குல்ல, அவளுக்கு இவன் மேல் இச்சை இல்லை, பொருள் மேல் இச்சை. அப்ப என்ன சொல்றாரு, இச்சை இல்லாத பெண் போக நலம் இவை தம்மின் ஏது பலனுண்டு, அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. நன்றி, வணக்கம்.